ஆண்டவர் என் ஆயன், எனக்கொன்றும் குறையில்லை. என் ஆண்டவர் என் ஆயன், எனக்கொன்றும் குறையில்லை. பசும்புல் மேய்ச்சலில் இளைப்பாறச் செய்வார், அருவிக்கு அழைத்துச் செல்வார் என் ஆயன். அவர் எனக்கு புத்துயிரளிப்பார், நீதியில் நடத்திடுவார். அவர் எனக்கு புத்துயிரளிப்பார், நீதியில் நடத்திடுவார். என் ஆண்டவர் என் ஆயன், எனக்கொன்றும் குறையில்லை. என் ஆண்டவர் என் ஆயன், எனக்கொன்றும் குறையில்லை. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? நம்ம ரொம்ப அருமையாக ஒரு மாதத்தோட முதல் நாளில் நம்ம நிற்கிறோம், அப்படி தானே குட்டீஸ்? நம்மளை அருமையாக இந்த வருடத்தில் ரெண்டு மாதங்களையும் ஏசப்பா நல்லபடியாக நம்ம க்ராஸ் பண்ணி வர்றதுக்கு நமக்கு பலன் கொடுத்து, நம்மளை திடப்படுத்தி, நம்மளுக்கு வழிகாட்டி, நம்மளை பாதுகாப்பாக இந்த மூன்றாவது ஒரு மாதத்தில் நிப்பாட்டியிருக்காங்க, அப்படி தானே குட்டீஸ்? கண்டிப்பாக இன்னைக்கு நம்ம கேட்ட இந்த பாடலை குறித்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது திருப்பாடல் இருபத்தி மூன்று. நம்ம எல்லாருக்குமே சொந்தமான ஒரு ஒரு வசனம் தான் இதில் இந்த திருப்பாடல் இருபத்தி மூணு இருக்கிறது எல்லாமே. அவர் என்னுடைய ஆயனா இருக்கும்போது நான் எதுக்கு குறைவுபட்டு போயிட போறேன்? இந்த உலகத்துல எல்லாமே இருந்தா கூட அவர் அவருடைய கிருபையும் ஆசீர்வாதமும் இல்லைதான் எனக்கு குறைவு. ஆனா அவர் என்னை வழி நடத்துறவரா, அவர் எனக்கு நல்லதொரு வழிகாட்டியா இருந்து என் லைஃப்பை கொண்டு போயிட்டு இருக்கும்போது நான் எதுலேயுமே குறைவுபட்டு இல்லை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம சூப்பரா நம்ம ஒரு அருமையான பாடல் மூலியமா தொடங்கியிருக்கிறோம், அப்படிதானே குட்டீஸ்? ஸோ இந்த நாளையும் கூட என்ன நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், என்ன அவருடைய கிருபை, அவருடைய இரக்கத்தை நம்ம தியானிக்கலாம், இல்லை அவரை பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு நான் நினைக்கும் போது எனக்கு அருமையா ஒரு ஒரு கதை உங்களிடத்துல ஷேர் பண்ணிக்கிடணும்னு ஆசை வந்தது குட்டீஸ். என்ன கதை அப்படின்னா, இது வந்து ஒரு அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையிலான ஒரு கதை குட்டீஸ். அந்த மகன் வந்து ரொம்பவே வந்து ஒரு மாதிரி ப்ராக்டிக்கலாக ஒரு மாதிரி சுட்டித்தனமான ஒரு குட்டி பையன்தான். ஸோ அவன் தான் இந்த கதையோட ஹீரோவா இருக்கிறாரு. அப்படி என்ன பண்றாருன்னு நினைக்கிறீங்களா? அவரு அவங்க அது வந்து ஒரு கிராமப்புறமான ஒரு சூழ்நிலையில அவங்களோட தோட்டத்தை பார்க்க அவர் வரும்போது ஒரு அழகான ஒரு மாமரத்தை பார்க்குறாரு. அதுல ஃபுல்லா மாம்பழம் காய்ச்சிருக்குது. அதை பார்த்த உடனே அந்த பையனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, அது ரொம்ப ஆசையாயிடுச்சு அதை சாப்பிடணும்னு. உடனே என்ன பண்றான் அந்த பையன், யாருமே பார்க்கல அப்படின்னு ஏறி ஒரு நாலஞ்சு மாம்பழத்தை எடுத்து அவனோட சட்டைக்குள்ள போட்டுட்டு அவங்க அப்பா கிட்ட வர்றான். அவங்க தோட்டத்துல அவங்க அப்பா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அங்க வரும்போது அவன் வந்து அப்பா இந்தாங்க மாம்பழம் சாப்பிடுங்கன்னு கொடுக்குறான். அதை பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். நீ இதை எங்க இருந்து எடுத்த, இல்லை இதுவும் வாங்குனியா அப்படிலாம் கேட்குறாங்க. ஏன்னா சின்ன பசங்கன்னா கையில நேரம் அவங்க கிட்ட அவ்வளோ மணி இருக்காதுல்ல குட்டீஸ். அதனால நீ எப்படி உனக்கு இது கிடைச்சதுன்னு கேட்கும்போது, இல்லப்பா நான் வந்தேன், வரும்போது அந்த வழியா அந்த மான் மான் தோப்புல அழகா மாம்ப மாம்பழம்லாம் காய்ச்சிருந்தது. அதை பார்த்தோன்னே எனக்கு ஆசையா இருந்ததுப்பா, அதனால நான் அதை பறிச்சுட்டு வந்துட்டேன்னு சொன்னாங்களாம். அங்க யாருமே இல்லையா, உன்னை நீ அதை கேட்டு எடுத்துட்டு வந்தியா, இல்லை யாராவது ஏதாவது சொன்னாங்களா, இல்லை நீ திருடிட்டு வந்துட்டதானே அப்படின்னு கேக்குறாங்க. அப்பா யாருமே அங்க இல்லை, எப்படி நான் அதை திருடிட்டேன்னு நீங்க சொல்ல முடியும் அப்படின்னு கேட்கும்போது, நீ எப்படி யாருமே இல்லைன்னு நீ சொல்லலாம், உன்னை எப்பயுமே வாட்ச் பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தர் நீ செய்யற இந்த தப்ப தப்பு இல்லைன்னு சொல்லிடுவாரா அப்படின்னு கேட்டாங்களாம். அப்படி கேட்டோடனே இந்த குட்டீஸ்க்கு ஒண்ணுமே புரியல. என்ன பேசுறாங்க, எப்பயுமே நம்மளை யார் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறா, யாரு நம்ம தப்பு பண்ணல இல்ல தப்பு பண்ணியிருக்கோம்னு நம்மளை யாரு ஜட்ஜ் பண்ண முடியும்னு அந்த பையன் ரொம்ப கன்ஃபியூஸ்டா யோசிச்சுட்டு இருந்தானா குட்டீஸ். அப்போதான் அந்த அப்பா சொன்னாங்களாம், நீ நம்மளை சுத்தி யாருமே பார்க்கலன்னு செய்யற ஒரு ஒரு விஷயத்தையும் தாண்டி உன்னை எப்பயுமே பார்த்துட்டு இருக்கிற ஏசப்பா உன் கூட இருக்காரு தானே, ஸோ அவருக்கு நீ பண்ற எல்லா விஷயங்களும் நீ எப்படி கண்ணாடி முன்னாடி நின்னா அப்படியே எல்லாம் வெளிப்படையா இருக்குமோ, அதே மாதிரி உன் இருதயத்துல நீ நினைக்கிற எல்லாமே, நீ யாரும் பார்க்கலன்னு செய்கிற எல்லா காரியமுமே அவர் பார்த்துட்டு இருக்கிறாரே. அப்ப அவருக்கு தெரியும்ல இது தப்பு தான், இது இது வந்து அடுத்தவங்களுடைய பொருளை அடுத்தவங்களுடைய விஷயத்த நம்ம திருடுறது தப்பு தான் அப்படிங்கிறது ஏசப்பாவுக்கு தெரியும்ல. அப்ப ஏசப்பா நமக்கு என்ன பண்ணிடுவாங்க, தண்டனை கொடுத்துருவாங்கல்ல அப்படின்னு சொல்றாங்களாம் குட்டீஸ். அதோட இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்க தோட்டத்திலேயே மாமரத்துல மாம்பழம் இருக்குது. ஆனா அந்த பையனுக்கு அந்த வழியா வரும்போது இன்னொரு ஒரு இடத்துல இருந்ததை பார்த்த உடனே ரொம்ப வந்து ஆர்வமாகி அதை எடுத்துட்டாரு அப்படிதானே. அதையும் அவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, நமக்கு ஆல்ரெடி ஏசப்பா நிரம்ப நிரம்ப ஆசீர்வாதங்களை கொடுத்து நம்ம இங்க என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் அடுத்தவங்களுடைய விஷயத்த போய் நம்ம எடுக்கணும், அதுவும் யாரும் பார்க்காத நேரத்துல நம்ம திருடணும். அதனால நமக்கு கொடுத்துருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷப்படணும். ஏன்னா நமக்கானதை அவரு கரெக்டா கொடுத்துருக்கிறாருன்னு அந்த பையன்ட்ட அட்வைஸ் பண்ணாங்களாம் குட்டீஸ். இது எவ்வளோ பெரிய உண்மை தெரியுமா? நம்ம இன்னைக்கு பார்த்துருக்கோம்ல அந்த பாடல், அவர் எனக்கு ஆயனா இருந்து எனக்கு செய்கிற ஒரு ஒரு காரியமும் நான் நிறைவுள்ளவனாதான் இருக்கிறேன், நிறைவுள்ளவனாதான் இருக்கிறேன் அப்படிங்கிறத ஒரு ஒரு நிமிஷமும் உறுதிப்படுத்தும் குட்டீஸ். அதை தாண்டி நம்மளா யோசிக்கிற விஷயங்கள் தான் அவங்ககிட்ட இருக்கே என்கிட்ட இல்லை, அவங்க எல்லாம் வச்சிருக்காங்களே, இல்லை அவங்ககிட்ட இருக்கிறது அழகா இருக்கே என்கிட்ட இல்லைன்னு அவரை எப்போ நம்ம மறந்து இந்த உலகப்புறமா யோசிக்கிறோமோ கண்டிப்பா நமக்கு நம்ம குறைவுபட்டு இருக்கோம்னு நமக்கு தோணும் குட்டீஸ். ஆனா நம்ம இந்த நாள்ல இந்த மாதத்தோட முதல் நாளில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நம்ம எந்த ஒரு சூழ்நிலையிலையும் குறைவுபட்டு இல்லை. ஏன்னா நம்மளை நிறைவாக்க, நம்மளை நிறைவுபடுத்த நம்மளோட ஏசப்பா இருக்காங்க. ஸோ அதை தான் உபாகமம் ரெண்டு ஏழின் படியாம், உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் நீங்கள் செய்த அனைத்திலும் உங்களுக்கு ஆசி வழங்கியுள்ளார், உங்களுக்கு எதுவும் குறைவுபடவில்லை அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ நமக்கு அவர் ஆல்ரெடி நிரம்ப நிரம்ப ஆசீர்வாதத்தை கொடுத்து தான் வச்சிருக்கிறாரு. நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம எப்படி நிறைவா இருக்கிறோம், நம்மளை எப்படி அவர் பலப்படுத்தி வழிநடத்தி நம்மளுடைய நிறைவு சூழ்நிலையில கொண்டு போய் வச்சிருக்காருங்கிறத நம்ம உணரும் போது மட்டும்தான் நம்ம அவருடைய ப்ரெசன்ஸை, அவருடைய ஃபுல்ஃபில்னஸை நம்ம லைஃப்பில் உணர முடியும் குட்டீஸ். ஸோ இந்த மாதம் முழுவதுமாக நம்மளை எவ்வளவு நிறைவாக அவர் வைத்திருக்கிறாருங்கிறத நம்ம உணர்வோம். நம்ம லைஃப்பில் எதுவுமே குறைவுபடலை, ஏன்னா அவர் எனக்கு எல்லாமுமா இருந்து என்னை பலப்படுத்துகிறாருங்கிறத நம்ம நம்புவோம். கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் எல்லாமே நிறைவாக இருக்கும். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, நேரத்திற்காக நன்றியப்பா தகப்பனே. நாங்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நாங்கள் குறைவுபட்டு போயிடாத படிக்கு உங்களுடைய ஆசீர்வாதத்தினால நீங்கள் எங்களை நடத்தியிருக்கீங்க, உங்களுடைய கிருபையினால நீங்கள் எங்களை பலப்படுத்தியிருக்கீங்கப்பா. உங்களுடைய கரங்களில் இந்த மாதம் முழுவதையும் ஒப்பு கொடுக்குறோம். என் தேவன் எனக்கு முன்னதாக போயிட்டுருக்கிறீங்க, என்னை வழிநடத்தி போயிட்டுருக்கிறீங்க. எல்லா சூழ்நிலைகள்லையும் எவ்வளவோ குறைபாடுகள் இருந்தாலும் கூட எங்களை நிறைவுள்ளவர்களாக நீங்கள் வழி நடத்திட்டு இருக்கீங்க. அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்திக்கிறோம். ஆமென்.